வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிறப்பான mulaippaari எடுக்கிறத பார்க்கலாங்க. என்னடா சிறப்பான mulaippaari அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, திருச்செங்கோடு பக்கத்தில் புதுப்பாளையத்தில் பொங்கல் வந்து எல்லா ஊர்லேயுமே நார்மலாக புதன் வியாழன் இல்லைன்னா செவ்வாய் புதன் அந்த மாதிரி வந்து வீக் டேஸில் வைப்பாங்க. இந்த ஊர்லேயும் அப்படி தாங்க இருந்துச்சு. ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி பெரியவங்கெல்லாம் சேர்ந்து குழந்தைங்களுக்காக தான் நம்ம பொங்கல் வைக்கிறதே. ஆனால் குழந்தைங்களே வந்து இப்போ IT industry ஹாஸ்டலில் படிக்கிறனால வீக் டேஸில் வச்சோம் அப்படின்னா குழந்தைங்க வர முடியல. அதனால் வார இறுதியான சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி இப்போ சனிக்கிழமை மாவிளக்கு எடுக்கிறதும் பொங்கலும் வச்சுருக்காங்கங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த mulaippaari எடுக்கிறது கெடா வெட்டெல்லாம் வச்சுட்டாங்க. குழந்தைங்களுக்காக மாவிளக்கு அந்த பொங்கலையே மாற்றி அமைச்சது ஒரு சிறப்பு தானேங்க. அருமையான ஒரு முன்னெடுப்பு நம்ம தமிழ்நாட்டில்.
mulaippaari எல்லாம் எடுத்துகிட்டு வரப்பங்க இந்த கும்பத்தை கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளை துணியை எடுத்து வச்சு அது மேலே அந்த தட்டு கும்பம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு பூஜை பண்ணுவாங்க. அப்போ எடுத்து வச்ச அந்த கொண்டு வந்த mulaippaari இருக்கு இல்லையா, இவ்வளோ ஒரு ஆட்டம் பாட்டம் சந்தோஷத்தோடு கொண்டு வந்த முளைப்பாரியை லைனாக வச்சுருவாங்கங்க. வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு அந்த கும்பத்தை வந்து ஃபஸ்ட்டு கிணத்துல இறக்குவாங்க. அதாவது ஊர் கிணறு, சேந்து கிணறுன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இதுலேயுமே ஒரு அறிவியல் இருக்குங்க. ஏன் அப்படின்னா மாசி மாதத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து பருவநிலை மாற்றம் வரும் அந்த காலத்தில். ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிக்கும், நல்லா சத்து வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முளைப்பாரியை போட்டு அதுக்கு வந்து ஊர் கிணத்துல போட்டுருவாங்க. அதாவது வந்து மைக்ரோ கிரீன்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மைக்ரோ கிரீன்ஸ்னு சொல்லிட்டு ஃபாரினில் ரொம்ப ஃபேமஸ்ங்க, பெரிய பிஸ்னஸே இது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மைக்ரோ கிரீன்ஸை வந்து நம்ம அந்த காலத்துலேயே முளைப்பாரின்னு சொல்லி சாமிக்காக எடுக்கிறத கொண்டு போய் நம்ம ஊர் அதாவது எல்லாத்துக்கும் இப்போ ஒருத்தர் வீட்டில் பண்ணால் அவங்களுக்கு மட்டும்தானே சேரும் அந்த சத்து. அதே ஊரே சேர்ந்து எடுத்து ஊர் சேந்து கிணத்துல போட்டால் எல்லாத்துக்கும் போகும் இல்லையா? அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த முளைப்பாரியை அவங்கவுங்க வீட்டில் போட்டு கொண்டு வந்து ஊர் சேந்து கிணத்துல போட்டுருவாங்கங்க. அதாவது குடித்தண்ணி கிணறு, சேந்து கிணறுன்னு சொல்லுவாங்க. இதில் அந்த கும்பம் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வேப்ப இலையால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ஸோ நமக்கு வந்து சளி காய்ச்சல் எதுவும் வரக்கூடாது, சத்து நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்தில் ஏற்பாடு பண்ணது தாங்க இது ஒரு அருமையான முளைப்பாரி எடுக்கிறதுங்கிறது. இது வந்து கும்பத்து மாரியாய். இன்னும் கம்பத்து மாரியாய் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு சிறப்பாக இருக்கும். அதாவது கம்பமே வந்து ஒன்றா வேப்ப மரத்தில் பண்ணுவாங்க, இல்லைன்னா பாச்சா மரத்தில் பண்ணுவாங்க. அதை வந்து 14 நாள் வச்சு சுத்தி பண்ணி அதை கொண்டாந்து இந்த மாதிரி சேந்து கிணத்துல குடி கிணத்துல விட்டுட்டு அதுக்கப்புறம் mulaippaari எல்லாம் விடுவாங்க. பாருங்களேன், எவ்வளோ ஒரு அறிவியல் உண்மையை வந்து அந்த காலத்தில் ஒரு சாமியோட சடங்குன்னு சொல்லி வச்சு பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி யாருங்க சேந்து கிணத்துல தண்ணி எடுக்கிறா? இப்போ இதுதான் ஊர் கிணறு. ஆனால் இதில் யாரும் இப்போ தண்ணி எடுத்து குடிக்கிறதில்ல. எல்லாத்து வீட்லேயும் இப்போ காவேரி வாட்டர் இல்லைன்னா போர்வெல் வாட்டர் அந்த மாதிரி ஆர்ஓ சிஸ்டம் அந்த மாதிரியெல்லாம் வந்துருச்சு. வாங்க முளைப்பாரியை விடுறதை நம்ம பார்க்கலாம்.